ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று சென்னை ஆவடியை சார்ந்த தெய்வத்திரு புஷ்பா அம்மா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். அம்மா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். நினைவில் வாழும் திரு விக்னேஷ்குமார் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள். உணவு வழங்கிய அவர்கள் குடும்பத்தாருக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். நன்றி.
இன்று திருமதி புஷ்பா அம்மா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
புஷ்பா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு ஆசிரமத்திற்கு ஆகாரம் கொடுத்தமைக்காக மிக்க நன்றி செலுத்துகிறோம். அதே போல் புஷ்பாவின் குடும்பத்தினர் அனைவரும் நலமாக இருக்க நாங்கள் எல்லாரும் ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
நினைவு நாள் எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாம் சுகமாக இருக்கணும், எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும். கடவுளை ஆண்டவரை.
நாள் தெய்வ திரு புஷ்பா அவர்கள் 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 குடும்பத்தார் எங்களுக்கு உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. எங்கள் அன்பின் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாந்தி அடையணும். புஷ்பா நினைவு நாளுக்காக எல்லாரும் சாப்பாடு கொடுத்ததுக்காக நன்றி. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.